MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். சரியாக இரவு 7 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி மாலத்தீவு முதல் அரபிக்கடல் வரை காற்றழுத்த தாழ்வு நிலையம், அதனுடன் இணைந்த கீழே காற்று என்று சொல்லக்கூடிய கிழக்கு திசை காற்று வலுவாக தமிழகம் ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அரபிக்கடல் பகுதி முதல் மாலத்தீவு அருகாமையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது ஒரு சாதாரண அமைப்பாக தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த 12 மணி நேரத்தில் அதே இடத்தில் நிலவக்கூடும். நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த தொலைவுக்கு நகர்ந்திருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இது தொடர்ச்சியாக அதே இடத்தில் நீடிக்கக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக சுமத்ரா அருகே வருகின்ற 7ஆம் தேதி முதல் 8ஆம் தேதிக்குள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றொன்று உருவாகி அது வரக்கூடிய 9 மற்றும் 10, 11 தேதிகளுக்கு பிறகு அது ஒரு தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதிக்குள் அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் புயல் சின்னமாகவோ அல்லது புயலாகவோ தமிழ்நாட்டை நோக்கி, தென் தமிழகத்தை நோக்கி, இலங்கையை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கலாம். அறுவடை பணிகள், விவசாயம் சார்ந்த எந்த ஒரு பணிகளாக இருந்தாலும் விரைந்து பொங்கலுக்குள் முடிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொங்கலுக்கு பிறகு இந்த மாதிரியான மழைப்பொழிவுகளுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேடன் ஜூலியன் ஆக்சலேஷன் சொல்லக்கூடிய MGO நகர்வு நம்மளுக்கு வருகின்ற நாட்களில் இருக்கும். பொதுவாக நான் MGOடைய காரணியை வடகிழக்கு பருவமழை துவக்கத்தில் நான் எடுக்க மாட்டேன். வடகிழக்கு பருவமழை முடியும் போது MGOடைய காரணியை அடிப்படையாக நம்ம கொண்டு ஆராய்ச்சி செய்யணும். அதன் அடிப்படையில் நான் முடிவில் தான் எடுப்பேன். ஆரம்பத்தில் MGO தேவையில்லை, முடியும் போது தான் MGO தேவை. ஏன்னா ஆரம்பத்தில் நம்மளுக்கு ஐடி சிசட் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால நல்ல ரெயின் இருக்கும். ஈவன் MGO எப்போ வேணும்னா இந்த பருவமழை ஐடி சிசட் ரொம்ப கீழே போன பிறகு இந்த பருவமழை முடிவுக்கு வரும்போது நம்ம இந்த MGOடைய நகர்வுகளை தேவைப்படும். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம MGO வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் 2 ஃபேஸ் 3க்கு வருகின்ற 13ஆம் தேதி வலுவாக வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒரு நிகழ்வும் வலுவாக நம்மளை நோக்கி வரும் என எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஈவன் அது சவுத்தன் தமிழ்நாடு குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை இதனுடைய அமைப்பு வந்து இலங்கை, தென் தமிழகம் இதன் வழியாகவே நகரக்கூடும். இதனால் எவ்வளோ பெரிய மழை இருக்கும் என்பதெல்லாம் கணிப்பதற்கு இன்னும் நாட்கள் தேவைப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக ஆய்வு செய்யப்பட்டு அறிக்கைகள் என்பது வழங்கப்படும்.